Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பாரிஸில் இருக்க கச்சாலீஸ்வரர் கோவில் வந்திருக்கோம். வாங்க சுற்றி பார்க்கலாம். அரண்மனைக்கார தெரு, பாரிஸில் இருக்க அரண்மனைக்கார தெரு, இங்கே தான் கச்சாலீஸ்வரர் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தோட இன்னொரு தனி சிறப்பு என்னென்னா, நம்ம பார்க்கக்கூடிய அருள்மிகு காளிகாம்பாள் ஆலயத்தோட மேற்கு கோபுரம் இதே வீதி வழியாக தான் இருக்குது. நம்ம இங்கே கச்சாலீஸ்வரரை பார்த்துட்டு மேற்கு கோபுரம் வழியாக நம்ம போயிட்டு காளிகாம்பாளை பார்க்கலாம். அரண்மனைக்கார தெரு உள்ளே போகிறதுக்கு முன்னே லைட்டாக பசிச்சுது. இந்த கார்னர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் ஸ்டைலில் ஒரு டீ ஸ்டால் மாதிரி அமைச்சிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே இந்த இடத்துல ஒரு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அவங்க இருந்ததுக்கான பதிவுகள் நிறையவே இருக்குது. முக்கியமாக ஆர்மேனியன் ஸ்ட்ரீட் அப்படின்னு போட்டிருக்குன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு அந்த டைமில் கட்டின சர்ச் பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இருக்குது. அதோட எண்டில் இருக்க கார்னரில் தான் நம்ம டீ குடித்தோம். ஒரு பிரிட்டிஷ் இடத்துக்கு போகிறோன்னா அங்கே டீ குடிக்கும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தது. இந்த வீதி முழுக்கமே சரி கிழக்கிந்திய கம்பெனிகள் கட்டின நிறைய கட்டிடங்கள் நம்ம பார்க்க முடியும். வரலாற்று மாணவின்றதால இந்த சாலை வழியாக நடந்து போகும்பொழுது ஒன்று ஒன்றா உங்களுக்கும் நான் காட்டிட்டு போகிறேன். நடந்து போயிட்டே இருக்கும்பொழுது தான் நமக்கு பார்த்திங்கன்னா கோவில் வரும். ரொம்ப தூரம் நடக்கணும்னு கிடையாது. ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே உள்ளே நடந்து போனோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடும். ரொம்பவே பழமையான இந்த இடத்துல ஆங்கிலோ இண்டியன் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இருந்தது, டான் பாஸ்கோ. எல்லாமே சரி, பிரிட்டிஷ்காரங்க இங்கே வாழ்ந்தாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பில்டிங்லாம் இங்கே கட்டியிருக்காங்க. அவங்களுக்கான அந்த கம்பெனிகள் நடத்துகிறாங்க, அதுக்கான ஒரு ஆஃபீஸ் வேணும்னும் பொழுது இதை மாதிரி ஒரு கட்டிடம் கட்டுறாங்க. அதே மாதிரி தான் தூய அந்தோணியார் திருத்தலம், அவங்க வணங்குறதுக்காக ஒரு சர்ச் வேணும்னும் போது இந்த இடத்துல கட்டுறாங்க. ஸோ நீங்கள் எங்கே திரும்பினாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டன்காரங்க இருந்ததுக்கான அடையாளங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆஃபீஸ்லாம் இயங்கிட்டு வருது. உள்ளே நம்ம நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது இன்னும் நிறைய பழைய பழைய பில்டிங்கும் நம்ம நிறைய பார்க்க முடியும். அதுக்கு பின்னாடியும் நிறைய கதைகள் இருக்குது. ஸோ நான் இந்த கதையை சொல்ல வந்தேனா, கோவில் கதையை சொல்ல வந்தேனா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வரலாற்று மாணவின்ற வகையில் ஒவ்வொரு பில்டிங்க்கும் பின்னாடியும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கதை இருக்கும். ஒரு ஒரு கோவிலுக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கும். ஒய்எம்ஐஏ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரி தெரியுது. ஆமாங்க, ஹோட்டல் தான் இதெல்லாம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தேவரடியார்கள் அவங்க வசிக்கிறதுக்கான ஒரு இடமாக இருந்திருக்கு. இந்த சாலை முழுக்கவே சிவ ஆலயங்களுக்கு நடமாடக்கூடிய பெண்கள் தங்கக்கூடிய ஒரு இடமா இந்த அரண்மனைக்கார தெருவில் நிறைய இடங்கள் இதை மாதிரி இருந்திருக்கு. அதுவும் ஒரு வரலாற்று தகவல் தான். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சிகப்பு வண்ணம் அப்படின்னும் பொழுதே நம்ம ஆங்கில பாணி கட்டிட அமைப்புகள் சொல்லலாம். சரி, இவ்வளோ ஆங்கில பாணிகள் இங்கே இருக்கே, இதுக்கு நடுவில் இந்த கோவில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கலாம். கிழக்கிந்திய கம்பெனி இந்த இடத்துல பணிபுரியக்கூடிய ஒரு இந்தியர், அவர் ஒரு செட்டியார். இந்த சாலையிலேயே நம்ம இடம் வாங்கி நம்ம சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த ஆர்மேனியன் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே ஆங்கிலேயர்கள் தொடர்பானது தான் இருக்கும். ஆனால் நடுவில் ரொம்ப பெரிய ஆலயம் இது. இந்த இடத்த வாங்கி துபாஷ் அப்படின்றவர், கலவை துபாஷ், அவர் வந்து செட்டியார். இந்த இடத்த அந்த பிரிட்டிஷ் டைம்லேயே பணம் கொடுத்து வாங்கி இந்த இடத்துல இந்த ஆலயத்தை கட்டியிருக்கார். ரொம்ப பெரிய சிவபக்தர் கச்சாலீஸ்வரர், கச்சபேஸ்வரர். நான் ஏற்கனவே உங்களுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்க கச்சபேஸ்வரர் வரலாறு போட்டிருக்கேன், அந்த கோவிலை பற்றியும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அந்த ஆலயத்துக்கு தான் அடிக்கடி போயிட்டு வருவார் துபாஷ் கலவை செட்டியார் அப்படின்றவர். போயிட்டு வரும்போது நம்ம கச்சாலீஸ்வரருக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டினா என்ன அப்படின்ட்டு கச்சபேஸ்வரர் கோவில் அதை பார்த்துட்டு இங்கே சென்னையில் இதே மாதிரி இடம் வாங்கி கோவில் கட்டினார். கச்சபேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மருவி மருவி கச்சாலீஸ்வரர் அப்படின்னு ஆயிடுது. கச்சாலீஸ்வரர் அழகாம்பிகை, காண கண் கோடி வேண்டும் அம்பிகையை, சௌந்தராம்பிகை அப்படின்னு அழைப்பாங்க. நல்ல ஒரு பெரிய பிரகாரம் இது. குளமும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இங்கே ஒரு வித்தியாசம் என்னன்னா கல்யாண முருங்கை மரம், அதுதான் இந்த இடத்துல சலவிருட்சம். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு துபாஷ் கலவை செட்டியார் அவருக்கு சொந்தமாக இருக்க இந்த இடத்துல கோவில் கட்டணும்னு துவங்குறார். சிறு சிறு இடையூறு வருது. அதுக்கப்புறம் கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு, கச்சபேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்குது பாருங்கள், அங்கே போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வர்றார். அதுக்கப்புறம் இந்த இடத்துல கட்டுறதுக்கு துவங்குறார். என்ன ஒரு ஆச்சரியம்னா மூணே வருஷத்தில் இந்த கோவிலை கட்டி முடிச்சாச்சு. அதில் இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியம், கச்சபேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம் போயிருக்கும் பொழுது அங்கேருந்து வர முடியல, ஒரு வாரம் அங்கேயே தங்கிடுறாரு. பாலாற்றுல பெரிய வெள்ளம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா சிவபெருமான் சிவனடியாரா ஒரு வேடமிட்டு வேலை செய்யக்கூடியவர் தானே சிவபெருமான். அவர் பார்த்தீங்கன்னா துபாஷ் மாதிரியே மாறிட்டு இந்த இடத்துல கோவிலை கட்டி முடித்தார். அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. நம்ம பார்க்கக்கூடிய கொடிமரம், நந்தி இதெல்லாம் வெளி பிரகாரத்தில் இருக்குது. உள் பிரகாரத்துக்கு போகும்பொழுது நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறோம்.
கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சில் கட்ட துவங்கி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டில் முடிச்சிட்டாங்க. கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இரண்டாவது முறையாக கும்பாபிஷேகம். அதுக்கும் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்பையும் ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மிகப்பெரிய ஆலயம், பழமையான ஆலயம்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய ராவணன் சிலை பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல. இதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. ராவணன் தன்னோட வாகனத்தில் ஆகாய மார்க்கமாக போகும்பொழுது அந்த இமயமலை வந்த உடனே அந்த புஷ்பக விமானம் பறக்கலை. நாரதர்கிட்ட கேட்டப்ப இங்கே சிவபெருமான் இருக்கிறதால உன்னோட வாகனம் பறக்காதுன்னு ஒன்று அந்த இமயமலையே தூக்கி தலை மேலே வச்சிட்டார். உடனே சிவபெருமான் தன்னோட கட்டவரலை வச்சு ஒரு அழுத்த அழுத்தின உடனே ராவணன் அப்படியே பார்த்திங்கன்னா பூமிக்குள்ளே போயிட்டார். அப்புறம் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் ராவணன் வாங்க, ரான்னும் போது அழறது, அதனால தான் அவருக்கு ராவணன் பெயர். அதுக்கப்புறமா அவர் தன்னோட தலைகளை கிள்ளி வச்சுட்டு வெளியில் வந்தார். அந்த தலையை ஒரு வினையாக வாசித்து சிவபெருமானை தன்னோட பாடல் வசமாக ஈர்த்தார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ராவணன் ஒரு சிறந்த சிவபக்தன் அப்படின்ட்டு பாராட்டப்பட்டார். அந்த ஒரு கதைக்காக தான் இந்த இடத்துல அற்புதமான இந்த சிலையை நம்ம பார்க்குறோம். கோவிலில் நம்ம இந்த இடத்துல ஐயப்பன் சுவாமியோட கோவில் பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடாது, ஐயப்பன் ஆலயம். சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்பன் சிலை இந்த இடத்துல பாரிஸில் செய்துட்டு இந்த ஆலயத்துக்குள்ளே வச்சு ஒரு மூணு நாள் பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சபரிமலைக்கு கொண்டு போகலான்னா கொண்டு போகவே முடியல, பெரிய தடங்கல்கள். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இங்கேருந்து கொண்டு போயிட்டாங்க சபரிமலைக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா வெற்றிடமாக இருக்கேன்னுட்டு இங்கேயும் ஒரு அதே மாதிரி சிலை வைத்து பூஜை செய்ய துவங்கினாங்க. மகர ஜோதி அங்கே ஐயப்பன் கோவிலில் நடைபெறும்போது இந்த ஆலயத்திலையும் நடைபெறும். தமிழ்நாட்டோட ஒரு ஐயப்பன் கோவில் சபரிமலைன்னு கூட இந்த ஆலயத்தை நம்ம சொல்லலாம். கோவில் மூலவர் பார்க்கும்போது கச்சாலீஸ்வரர், அம்பிகை சௌந்தராம்பிகை. கருவறையில் ரெண்டு மருங்களை பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி விநாயகர் ஐந்து முகத்தோட அழகாக காட்சி அளிக்கிறார். கருவறையில் இருக்க சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா கூர்மம், நாகம், சிம்மம், யுகங்கள், பத்மம் அப்படின்னு ஐந்து ஆசனங்கள் மீது இங்கே இருக்க சிவபெருமான் அமர்ந்திருப்பார். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இந்த ஒரு தனி சிறப்பு. போனீங்கன்னா அதை பார்க்க தவறாதீங்க. இங்கே இருக்க சுவற்றில் சதாசிவ மூர்த்தியும் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருப்பாங்க. காஞ்சி கச்சபேஸ்வரரை தரிசித்த பலன் இங்கே இருக்க கச்சாலீஸ்வரரை தரிசிக்கும் போது கிடைக்கும். அதுதான் ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இங்கேருந்து கிளம்பி வரவே மனசு இல்லை, அவ்வளோ அருமையான ஒரு ஆலயம். ஒரு பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வாங்க.
இதன் சாலை வழியாகவே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தோன்னா நமக்கு காளிகாம்பாள் ஆலயத்தோட மேற்கு கோபுரம் வரும். அதன் வழியாக போயிட்டு நம்ம இங்கே இருக்க காளிகாம்பாளையும் பிரத்யங்கரா தேவியும் வழிபடுவோம். ஆடி வெள்ளி கண்டிப்பாக ஒரு ஆடி வெள்ளிக்கு இங்கே வந்து தரிசனம் செய்து பாருங்கள். சத்ரபதி சிவாஜி இங்கே வந்த பிறகு தான் அவருக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சது. உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் வேணுமா? கண்டிப்பாக இந்த காளிகாம்பாலை தரிசிக்க மறக்காதீங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நிறைய வரலாற்று தகவல்களோட அங்கே என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது அதோட பதிவிட்டிருக்கேன். Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். காலையிலே ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. நமக்கும் பசிக்கும்ல. இந்த இடத்துல பாரிஸில் நிறைய நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. முக்கியமான விஷயம், ஒரு ஹோட்டலில் பார்த்திங்கன்னா எல்லா மக்குலேயும் துளசி போட்டு தான் வச்சுருந்தாங்க. தண்ணியை மினரல் வாட்டரை ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு கொத்து துளசி போட்டிருக்காங்க. எல்லா வரக்கூடிய இந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய வாடிக்கையாளர்கள் இந்த துளசி தீர்த்தம் குடிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயும் இதை மாதிரி ஒரு துளசியை கிள்ளி மக்கில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமானது. எந்த விஷயம் எங்கே நல்ல விஷயம் இருக்குதோ கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஆடி மாதம் முழுக்க அம்மன் ஆலயங்களை பற்றிய பதிவுகள் வரும், பார்க்க தவறாதீங்க.